உடல் உபாதைகள் சரியாகும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்குதுங்க. மாசமான கரண்ட் பில்லு கட்டுறனோ இல்லையோ, மளிகை ஜாமான் வாங்குறனோ இல்லையோ, மெடிக்கல் செலவுக்குன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க. இந்த மாதிரி இருக்கிற சங்கடம் சரியாகிறதும், இது சீனியர் சிட்டிசன்லேருந்து இன்றைக்கி இருபது வயசு பையனுக்கும் வரக்கூடிய வியாதி தான் அறுபது வயசில் உள்ள முதியோருக்கும் வந்துக்கிட்டு இருக்குங்க. ஏன்னா நம்ம சந்தோஷமாக இருக்கிறோமோ இல்லையோ, சங்கடங்களுக்கு பஞ்சம் இல்லை. உடல் ரீதியாக இருக்கிற சங்கடங்களுக்கு சங்கடங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரம். ஆறுக்குடிய கிரகம் உச்சமாயிட்டு, ஆறுக்குடிய கிரகம் அதாவது ருணரோக சத்துருஸ்தானாதிபதி உச்சமாயிட்டு ஆறாவது பாவகத்தை பார்ப்பது அதிர்ஷ்டம். ஆறாவது பாவகத்தில் துலா ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நெருங்கிய நண்பன் சனி பகவான் சுக்கிர பகவானை பார்க்கக்கூடிய தருணம். இதெல்லாம் நல்ல சாதகமாக இருக்கும். இதனால் ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, உடல் உபாதைகள் சரியாகும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அதாவது